ಬಡೀ ಕೌಜ್ಗ ಅವ್ನವನು ಇವತ್ತಿಂದ ಇವತ್ತಿಂದ ಹೊಳೆ ಅಪಸ್ ಇನ್ನೊಂದ್ಸಲ ಟೆಸ್ಟ್ ಚಲೋ ನೋಡ್ರಿ ಎನ್ನ ರೌಂಡ್ ನೋನ ಇನ್ನಿಂಗ್ ಸ್ಯಾಡ್ ಹೊಸದ್ ಹೊಸದ್ ಚಲೋ ಅವ್ನವ್ ಇನ್ನಿಂಗ್ಸ್ ಒಂದ್ರು ಇಕೋಲ ಆಗ್ಬಿಟ್ಟೈತಿ ಬರೀ ಆರ್ ರನ್ ನಿಲ್ ಲೀಡ್ ನಾವ್ ಲೀಡ್ ಲೀಡ್ನಾಗದಿವಲಾ ಸಾಕು ಒಂದ್ ರನ್ ಇಲ್ಲೇ ಗೆದ್ ಗೆದ್ದ ಹತ್ ರನ್ಲೇ ಗೆದ್ರು ಗೆದ್ದಾಗ ಅವ್ನವ್ ನೋ ಟೆನ್ಶನ್ ಅಲ್ಲಿ ಲೀಡ್ನಾಗದಿವಿ ಮುಗಿತಾವ್ இதன்படி நாம் பாஸ்கரன் என்று படக்கும் படக்கும்

ஐ இன்ஜூரி ஆதா மாட்டக் மாரி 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 அவுட் மாடிச்சிட்டறேப்பா மாடிச்சட்டோமே அயோடிமா ஆ ورلڈ கப் ஃபைனல்ல வாங்கா மாடிச்சட்டோன கிளாஸ்ல அவுட் மாடிச்சதால ஏ to Z இன்ஜூரி மாடிக்கட்ட நானுனு நானுனு ஹங்க ಮಾಡಿದாரேப்பா ஒன்னு கலிஸ்டா பாக்றாய் பிட்டுனாம 99 ட்ரண்ட் ஆ

நீ ஃலா அந்த ஃபாலோ அந்த தபி ஓன் தீ ஆ ஏன் மனி கேச் விட்ட ஏன் மனி நன்க நன்கே அந்த ஐது விகெட் தகுதினூன் இட்டு கேச்க்க மஞ்ச மக்கள் எல்லாரும் கேச்சவ இட் அந்த நோட நோட் இஷ்ட கேச் விட்ரு நான் லீட் இது இது அவனூன் ஆமர அந்த ஜெயரல் கடத்தின நம்ம ஒரு லேப்டாப் எல்லாம் கேட்ச் வெளியில் ஒன்று ஆ நீ நீ வந்து பரி வந்து இன்னைக்கு ஸ்டேஜ் அலவுட் மாடிச்சுனா எல்லோரும் சரி ஏர் தேதி ஓ ஏர் தேதி ஆ சொல்ல ஜாஸ்தி யார் இடம் மாட்டப்பண்ணு இவத்தேந்து இவத்தேந்து அட்டை மற்ற இடத்துல ஒன்று அதாவது முகது முகதாத்தே அதை மற்ற இடம் அவசியத்தே இல்லை சூப்பர் மாமா ஒரு நேரம் பாஸ் பால் மெத்தேட் பாஸ் பால் மெத்தேட் நேரம் எடுத்து ஒரு நேரம் ஆகணும் நமக்கு பரி ஏழு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு சாக்கணும்னு நாச்சி எல்லா கொண்டும் கிளாக் மாயை விடுத்து வணும் நீயன் தீர்சே தாரிகட் கொட்டுவுட்ட தீர்சே பிப்டி கொட்டுவுட்ட வந்தாடின்னும் சிதில்லாம் வாடது வாடது கடாக்காய் விடுத்தேன்.